Hi friends, today special ரெசிபியில் evening snacks item ஒன்று பார்க்கலாம். கொண்டக்கடலை சுண்டல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக எல்லாருமே தாளித்து சாப்பிடுவோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சுண்டல் வந்து ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு அதை குக்கரில் ஒரு நாலு விசில் போல் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய், அதுக்கப்புறம் சால்ட்டு, உப்பு, அவ்வளோதான். தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு தேங்காய் நீங்கள் சேர்க்க மாட்டிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம், சரிங்களா? ஓகே, இப்போ பாத்திரம் சூடானதுமே அதில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நிறையெல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம் இதுக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒரு நறுக்கின வெங்காயம் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா காரம் வேணும், நான் இன்னும் நல்லா வெங்காயம் விருப்பப்பட்டு சாப்பிடுவேன்னா நீங்கள் இன்னமும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பொன்னிறமாக வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம்லாம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அப்போ ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வெந்தாலே அது போதும், வதங்கினாலே போதும், சரிங்களா? ஓகே, இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நான் வந்து இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் கடலை வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதனால தான். ஓகே, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அந்த கொண்டக்கடலையுமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் உப்புமே செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் உப்பு லைட்டாக இந்த இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. அது உப்பு வந்து நமக்கு கரெக்டாகிடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக நான் என்ன பண்ணிக்கிறேன், தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு கிண்ணம் இல்லை ரெண்டு கிண்ணம் கூட சாப்பிடுவோம், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து சுண்டல் வெறும் கொண்டக்கடலை சாப்பிடும்போது நமக்கு வந்து அப்படி விற்கும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காஃபிக்கு டீக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் காஃபி கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thanks for வாட்சிங். Bye friends.